நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். மைக். ம்
கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
ம் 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 அப்பொழுது அவனுடைய குமாரன்
அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியர் கைக்கு
கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
அதோடு கூட நியாயாதிபதிகள் எட்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கலாம்.
அப்பொழுது இஸ்ரவேல் மனுஷர் கிதியோனை நோக்கி, நீர் எங்களை மீதியானியர் கைக்கு நீங்களாக்கி விட்டபடியினால் நீரும் உம்முடைய குமாரரும் உம்முடைய எங்களை ஆளக்கடவீர்கள் என்றார்கள்.
நீர் எங்களை மீதியானியர் கைக்கு நீங்களாக்கி விட்டபடினால் உம்முடைய குமாரனின் குமாரனும் எங்களை ஆள கடவீர்கள் என்றார்கள். இருபத்தி மூன்றாவது வசனம்.
அதற்கு கிதியோன், நான் உங்களை ஆள மாட்டேன், என் குமாரனும் உங்களை ஆள மாட்டான், கர்த்தரே உங்களை.
கர்த்தரே உங்களை ஆளுவாராக என்றான். கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு வார்த்தைகளை தான் ஆவியானவர் கடந்த நாளிலே காண்பித்து தந்து இடைபட துவங்கினார். பதினொன்றாவது வசனம் ஆறு பதினொன்றிலே வாசித்தோம். கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கும்படி அவன் மறைந்திருந்து போரடித்தான் என்று. அதே கிதியோனை கொண்டு அடுத்த ஒரு வார்த்தையை வாசித்தோம். அவன் மீதியானியரின் கைக்கு ஜனத்தை நீங்களாக்கி ரட்சித்தான் என்று. ஹல்லேலூயா. பயந்து கோதுமையை தப்புவிக்கணும்னு மறைந்து பயந்து போரடித்தவனை எல்லா கண்களுக்கு முன்பாக நிறுத்தி அந்த கோதுமையை தப்புவிக்கிற தடையாய் எவன் இருந்தானோ அவனை முறியடித்து கர்த்தர் அவனை எல்லா கண்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தினார். இன்றைக்கு கர்த்தர் பேச போகிற வார்த்தை இதுதான். மறைந்திருக்கிற உன்னை கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மறைந்து போரடித்தவனை அவர் வெளியரங்கமாக்குகிறார். ஹல்லேலூயா. மறைந்து போரடிக்கும் போது மீதியானியர் இருந்தார்கள். ஆனா அவனை வெளிப்படுத்தின பிறகு எவன் தடையா இருந்தானோ அவன் அதன் பிறகு இல்லை. இயேசுவின் நாமத்திலே இந்த வார்த்தையை அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆமென், உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் உங்களை முன்னிறுத்தி தடையா இருக்கிற அநேக காரியங்களை கர்த்தர் நிர்மூலமாக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இந்த வார்த்தையை தியானிக்கும் போது ஆண்டவர் இடைப்பட்டது இதுதான். நீ மறைந்திருந்தது போதும், வெளியே வான்றார். நீ மறைந்திருந்தது போதும், நீ வெளியே வா.
ஆமென். நீங்கள் மறைந்திருந்தது போதும். இனி கர்த்தர் உங்களை சில கண்களுக்கு முன்பாய் காண்பிக்க போறார். எலியாவினிடத்தில் வந்து சொன்னார், ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு ஒன்று, அநேக நாள் சென்று மூன்று வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி என்றார். ஏன் காண்பிக்கணும்னா, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். ஆமென். பல நாட்களாய், அது அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, அநேக நாள் சென்று மூன்று வருஷமாக, அதாவது பல நாட்களாகிவிட்டது, பல வருஷங்களாகிவிட்டது. சில காரியத்துக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்க முடியல. என் குடும்பத்துல, என் பிள்ளைங்க வாழ்க்கையில நான் எதிர்பார்க்கிற சில காரியங்கள், ஆமா, இந்த காரியத்துக்கு இன்னைக்கு ஸ்டாப் ஆயிரும், இந்த காரியம் இதோட முடிஞ்சிரும், இதோட முடிஞ்சிரும், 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 முடிஞ்சிரும் பார்த்து மறைமுகமாய் நாம் சில காரியத்தை தேவ சமூகத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று கர்த்தருடைய ஆவியானவர் சில உள்ளத்திற்கல்ல, பல உள்ளத்திற்கல்ல, அத்தனை பேருக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ மறைந்திருந்தது போதும், உன்னை கொண்டு சில காரியத்திற்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லி கர்த்தருக்கு மகிமை. இனியும் நீ மறைந்திருக்க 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 தடைபட வேண்டியது தடைபட்டு கொண்டுதான் இருக்கும். இனியும் நீ மறைந்திருக்க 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 உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியது நடக்காமலே போய் கொண்டிருக்கும். இனியும் நீ மறைந்திருக்க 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 உன் குடும்பத்துல நீ பார்க்கணும் இருந்த அநேக காரியத்தை உன்னால பார்க்க முடியாமலே போய்விடும். ஹல்லேலூயா. நீ மறைந்திருந்தது போதும், நீ வெளியே வா.